Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். விலையேறப்பெற்ற கர்த்தருடைய கிருபையை நினைக்கிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அவருடைய இரக்கங்களால் நம்மை முடிசூட்டி நம்மை வழி நடத்துகிறார். இந்த நாளிலும் கூட இந்த காலை வேளையிலும் அவருடைய பிரசன்னத்தை நம்மாலே உணர முடிகிறது. வாஞ்சையோடு அவர் சமூகத்திலே காணப்படுவோம். அவர் நமக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. இப்போது நாம் தியானிக்கும்படியாக யோபின் புத்தகம் 34வது அதிகாரம் 13வது வசனம். பூமியின் மேல் மனுஷனுக்கு அதிகாரம் கொடுத்தவர் யார்? பூச்சகரம் முழுவதையும் ஒழுங்குபடுத்தினவர் யார்? பூமியின் மேல் மனுஷனுக்கு அதிகாரம் கொடுத்தவர் யார்? பூச்சகரம் முழுவதையும் ஒழுங்குபடுத்தினவர் யார்? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எவ்வளவோ பெரியவராக இருக்கிறார். இந்த பூமியை உண்டு பண்ணி பூமியின் மேல் மனுஷனுக்கு ஆண்டவர் ஒழுங்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார், ஆளுகை கொடுத்திருக்கிறார். மாத்திரமல்ல, இந்த பூச்சகரம் முழுவதையும் ஒழுங்குபடுத்தி இருக்கிறார். ஆதியாகமம் முதல் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே படிக்கிறோம். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஒழுங்கின்மையாய் வெறுமையாய் இருந்த பூமியை ஆண்டவர் ஒழுங்குபடுத்தி இருக்கிறார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பூச்சகரம் முழுவதையும் ஒழுங்குபடுத்தினவர் யார் என்று கேட்கிறார். இன்னும் சொல்கிறார், பூமியின் மேல் மனுஷனுக்கு அதிகாரம் கொடுத்தவர் யார்? இந்த பூமியிலே வாழும்படியாகவும், இந்த பூமியை அனுபவிக்கும்படியாகவும், இந்த பூமியில உள்ள மிருகங்களை ஆண்டு நடத்தும்படியாகவும் ஆண்டவர் மனுஷராகி நமக்கு அதிகாரம் தந்திருக்கிறார். ஆதியாகமம் முதல் அதிகாரம் 28வது வசனத்துல நாம் அதை பார்க்கிறோம். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். இந்த பூமியில் உள்ள சகலத்தையும் ஆண்டு கொள்ளும்படியாக பூமியின் மேல் அதிகாரம் கொடுத்து கர்த்தர் ஆதாமை ஏவாளை ஆசீர்வதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த நாட்கள்ல கூட ஆம், தேவ பிள்ளைகளாகிய நமக்கு, ஆம், அந்த ஆதாம் ஏவாளுடைய பின் சந்ததியாகிய நமக்கு ஆண்டவர் எவ்வளவோ அற்புதமான காரியங்களை செய்திருக்கிறார். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் அந்த அதிகாரம் மனுஷர் மேல் இருக்கிறது. தேவன் அப்படிப்பட்ட அதிகாரத்தை நமக்கு தந்து நம்மை நடத்துகிறார். அவர் நாமம் பரிசுத்தப்படுவதாக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். அருமையான இந்த வேளைக்காக நன்றி சொல்கிறோம். உம்முடைய திருசமூகத்திலே நாங்கள் காணப்பட கிருபை தந்தீரப்பா. பூமியை ஒழுங்குபடுத்தி வெறுமையாயிருந்த பூமியிலே மரம் செடி கொடிகள் எல்லாம் உண்டு பண்ணி ஆண்டவரே ஜீவ ஜந்துக்களை உண்டு பண்ணி மனுஷனையும் படைத்து அவைகள் எல்லாவற்றின் மேலும் எங்களுக்கு அதிகாரம் தந்து நடத்துகிறீர். உம்முடைய அன்பு விலையேற பெற்றதாயிருக்கிறபடினாலே கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்னும் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும், இவர்கள் மேல் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.